India ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதால் இந்திய பொருட்களுக்கு ஐநூறு சதவீதம் வரை வரி விதிப்பேன் என்று இந்தியாவை மிரட்டும் trump, மேலும் ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்கும் சீனா, india, பிரேசிலுக்கும் இது பொருந்தும் என்று கூறியுள்ளார். இதனால் india பயப்படுமா? Desiyapaarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. டொனால்ட் trump அமெரிக்க ஜனாதிபதி ஆனவனை என்ன பண்ணார்? எல்லா நாடுகளின் மீதும் வரி விதிப்பு கொண்டு வந்திருந்தார். எல்லா நாடுகள் மீதும் கடுமையாக வரி விதிப்பு. அவர்களுக்கு வேண்டப்பட்ட யூரோப்புக்கு பத்து பர்சன்ட்டு, மற்ற பல நாடுகளுக்கு குறைவாக இருக்குது. இந்தியா பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரி விதிச்சிருக்காரு. காரணம், இந்தியாவுடைய ஏற்றுமதி குறைக்கணும்னு. ஒரு தடவை சொன்னார், இந்திய அரிசியெல்லாம் அங்கே வந்து குவிக்கிறாங்கன்னு. குவிக்கிறாங்கன்னா அரிசி வாங்கி சாப்பிட்றது யார்? அவங்க தானே. ரஷ்யா மீது அனைத்து தடைகளையும் விதிச்சிட்டாங்க. ஆனால் ரஷ்யாவுக்கு தேவைப்படுற ரஷ்யா கிட்டேருந்து யுரேனியம் மட்டும் வாங்குவாங்க இவங்க. பெட்ரோல் வேறு விதத்தில் வேறு மாதிரி வாங்குவாங்க. ஆனால் india வாங்கக்கூடாது. காரணம், india oil முழுக்க முழுக்க அமெரிக்கா கட்டுப்பாட்டில் இருக்கணும். அவங்க வைக்கிறது தான் விலை, உலக நாடுகள் அதுக்கு கட்டுப்படணுன்ற மாதிரி trump நினைக்கிறாரு. ஆனால் சைனா, india, Brazil போன்ற நாடுகள் ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்கிட்டு இருக்கு. india தொடர்ச்சியாக வாங்கிட்டு தான் இருக்குது. விளைவு விதவிதமாக india மீது tariffwar கொடுத்துன்னு இருக்காரு. கேட்டால் trade நெகோசியேஷன்றாங்க. piyushgoel தான் அதுக்கான இன்சார்ஜு. அவர் அந்தளவுக்கு பெருசாக பொருட்டாக எடுத்துக்கல. இந்த நம்ம தமிழ்நாட்டிலே ராணிப்பேட்டை சில மாவட்டங்கள்லேருந்து பின்னலாடை, திருப்பூர் பின்னலாடை, ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்கள்லேருந்து லெதர்லாம் பாதிப்பு தான். ஏன்னா அதெல்லாம் மெயினாக எங்கே போயிருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து, யூஎஸ் தான். ஆனால் நம்ம இங்கிலாந்து கூட எஃப்டிஐ, இப்போ நியூசிலாந்து கூட ஃப்ரீ trade அக்ரிமெண்ட்டெல்லாம் போட்டுருக்கோம். We are opening multiple markets, ஒரே மார்க்கெட்டை நம்பி இல்லாமல். அதனால் இப்போதைக்கு இந்திய அரசாங்கம் அமெரிக்காவுடைய இந்த மிரட்டலுக்கெலாம் அடிப்பணியாது. ரஷ்யானை கொஞ்சம் குறைச்சி தான் வாங்குகிறோம். பட் அவர் சொல்கிற மாதிரிலாம் இஷ்டத்துக்கு பண்ண மாட்டாங்க. இவருடைய இதுக்கு பல விஷயங்களுக்கு ஏற்றபடி தான் நம்ம செய்வார்கள். ஏனென்றால் ஜெய்சங்கர், piyushgoel போன்றவர்கள்லாம் திறமையானவர்கள். modi கவர்மெண்ட் திறமையானவர்களை வைத்திருப்பதால் அவ்வளோ சீக்கிரத்தில் அவங்க கேட்குற மாதிரிலாம் பண்ணாது. ஏன்னா இப்போ என்ன கூடாதுன்ற trump என்ன சொல்லுவார்? அடுத்து அமெரிக்காவுடைய கார்ன் வாங்கணுன்னுவார். அதுக்கடுத்து அமெரிக்காவுடைய விவசாய பொருட்கள் வாங்கணுன்னுவார். அதெல்லாம் இயந்திரமயமாக இந்தியாவுடைய மார்க்கெட்டுக்குள்ளே வந்தால் இந்திய விவசாயமாக அடி வாங்கும். அதுக்கேற்றபடி ஈச் அண்ட் எவ்ரி கா matter they review and consider and after that only they do what to do. நல்ல மக்களுக்கான அரசாங்கம் இருப்பதால் எந்த பிரச்சனையும் இல்லை. மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.